Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோடில் நம்ம பரம வேறையா ஒரு சைடு எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும், ஆனால் ஐடியா தான் என்ன செய்யறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் கலாவும் கலாவோட அசிஸ்டண்ட்டும் பரமனையே நோட்டமிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ கலா போயிட்டு நேராக இளமதி கிட்ட பேச போயிருக்கிறாங்க. அங்கே போய் இளமதி கிட்ட போய் பேசி அந்த ரிஷியும் ரொம்ப நல்லவன் தான் அப்படி இப்படின்னு ஆஹா ஓஹோன்னு சொல்லி நான் போய் முன்னாடி உக்காடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. ஸோ கல்யாணம் நடக்கிறப்ப பரமனை இந்த கல்யாண மண்டபத்தில் வச்சிருக்க கூடாது அப்படிங்கிறது தான் இந்த கலாவோட பிளானு. ஸோ அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் அந்த பொண்ணோட அம்மா தேவி உண்மையை எப்படியாச்சும் இளமதி கிட்ட சொல்லிடணும் அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பரமங்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நேரம் பார்த்து இந்த கலாவோட அசிஸ்டண்ட் வந்து கிளப்பி விட்டுருச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பரம அந்த அம்மாவை தேடி பார்க்குறாப்புல காணோம். இந்த பக்கம் லீலாவதியை அந்த அம்மா பார்த்துட்டு, இந்த அம்மா வந்து இளமதியோட சொந்தக்காரங்க தானே, அவங்க வீட்டில் தானே இருக்கிறாங்க, இவங்க கிட்ட சொன்னாவே போதும் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னு தனியாக ஒரு ரூமுக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிஷியை பற்றின எல்லா உண்மையுமே அந்த அம்மா அந்த லீலாவதி கிட்ட சொல்லுது. லீலாவதி கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம், அந்த லீலாவதி நீ இங்கேயே இருமா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போய் ரூமை பூட்டிட்டு நேராக போய் விஷயத்தை ரிஷி கிட்ட சொல்லிடுச்சு. இது ஒன்று போதாதா, ரிஷி நேராக வந்து ரூமுக்குள்ளே அந்த அம்மாவை போட்டு அடித்து அப்படியே வந்து உயிர் போகாத நிலைமைக்கு கொண்டு போய் மயக்கம் போட வச்சு கீழே தள்ளிடுறாப்புல. ஸோ இதை லீலாவதி பார்த்துக்கிட்டு என்ன இவன் இவ்வளோ பெரிய ரவுடியாக இருக்கானே அப்படின்னு சொல்லுது. இளமதி இவன்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளாரையே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கல்யாணத்துக்கான சடங்கெல்லாம் நடக்க ஆரம்பிக்குது. இளமதி மற்றும் நம்ம ரிஷி ஒன்றா உட்காந்து நலுங்கு வைக்கிற ஃபங்க்ஷன் மாதிரி போய்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் பரமனை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க இந்த கலாவோட அசிஸ்டண்ட்டு. ஸோ இப்போ நம்ம பரமே தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு நான் வந்து இந்த மாதிரி ரிஷியை கத்தியால் குத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. என்ன மாப்பிள்ள இப்படி பண்ணுறியே அப்படின்னு கேட்க எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதை எல்லாத்தையுமே இந்த கலாவோட அசிஸ்டண்ட்டு பார்த்துட்றாங்க. இன்னிய எபிசோடு இதோட முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுது.